இங்கே மனோஜ் புது வீடு வாங்கின சந்தோஷத்தில் விஜயா பார்த்தீங்கன்னா துள்ளி குதிச்சுட்டு இருக்கவும், டே இப்போ மட்டும் பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ், அதுக்கு என்னம்மா நான் வந்துட்டு இப்போ ஆர்டர் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடா கடையில் வாங்குறதை விட நம்மளே செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், நம்ம இங்கேயே செய்யலாம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அதுக்கு நான் வேணுங்கிற பொருள்லாம் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு வித்யா கால் பண்ணவும் நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, டே ஆன்லைன்லலாம் வந்துட்டு கறி ஆர்டர் போட நல்லா இருக்காதுடா மீனா, நம்ம வேணா போய் அந்த கடையில் வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, ஆமா மீனா அன்னைக்கு நீங்கள் வாங்கினீங்களா அந்த கடையில வாங்குங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாவை பார்த்தீங்கன்னா இங்கே கறி கடைக்கு போயிடுறாங்க. இங்கே ரோஹிணி ஃபோன் பேசி முடிச்சுட்டு வரவும் அப்போ விஜயா இருந்துட்டு, வாமா ரோஹிணி வா வா, நம்ம இன்னைக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆண்டி இங்கேயா அப்படின்னு சொல்லவும், ஆமா மனோஜ் வந்துட்டு எல்லா பொருளையும் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கா, இப்போ வந்துடும் நம்ம இங்கே செய்யலாம், இந்த மீனாவை வந்துட்டு கறி எடுக்கிறதுக்கு தான் போயிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போடுது. என்ன ஆண்டி சொல்றீங்க, மீனா வந்து கறி எடுக்க போயிருக்காளா அப்படின்னு சொல்லவும், ஆமாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ மீனா வந்துட்டு அந்த மணி கடைக்கு போனா அப்படின்னா கண்டிப்பா நம்ம மாட்டிக்குமே, இப்போ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு மீனாக்கு கால் பண்றாங்க. மீனா அந்த கடையில வந்துட்டு நீங்க கறி வாங்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல இல்ல அந்த கடையில வந்துட்டு நல்லா இருக்காது, நீங்க ரெகுலரா வாங்குவீங்களா அங்கேயே வாங்கிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மீனா ஒன்றும் புரியாம சரி ரோஹிணி நான் அங்கேயே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏங்க அந்த கடையில கறி நல்லா தானே இருந்துச்சு, ஏன் இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்கவும், இல்ல மீனா இந்த பார்லரம்மா இந்த மாதிரி சொல்லுது அப்படின்னா கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கு, நீ வா நம்ம அந்த கடைக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா இங்கே வராங்க. இங்க வந்து பார்த்தா கறிக்கடை மணி தான் இங்க நிக்கிறாரு. அதை பார்த்த முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. பாத்தியா மீனா அந்த பார்லரம்மா எதுக்காக இந்த கடைக்கு போக வேண்டாம்னு சொல்லுச்சுன்னு சொல்லி இப்ப தெரியுதா? அப்ப மீனா இருந்துட்டு என்னங்க இது, அப்ப இவர் மலேசியா கிடையாதா, என்ன இங்க நின்று கறி வெட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும், ஆமா மீனா நான் தான் சொன்னேனே இந்த பார்லரம்மா கிட்ட ஏதோ ஒரு ஃப்ராடு தானே.